JK ஒரு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லோ காஸ்ட் ஹை எஃபிஷியன்சி. நம்ம வழக்கமாக எப்பவும் பண்ணுறது எல்லாமே செலவில்லாமல் பண்ணுறது தான். அது என்ன இன்றைக்கி என்ன வேலை செஞ்சோம் அப்படின்றத நான் காட்டுறேன். நான் ஆரம்பத்தில் பார்க்காம விட்டுட்டு கொஞ்சம் ஞாபகம் இல்லை, இல்லைன்னா என்னென்ன மெட்டீரியல் தேவை அப்படின்றத சொல்லியிருப்பேன். சரி, ஃபினிஷிங்லேயும் அதே தான், என்ன மெட்டீரியல் வேணுமோ அதான் நான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து கோழி கிட்டத்தட்ட ஒரு 15-20 கோழி வந்து முட்டைக்கு ரெடி ஆகிட்டாங்க. அதை இருக்கிற இடத்துல என்ன தான் நாட்டுக்கோழிங்களை வந்து நம்ம இடம் பண்ணி வச்சாலும் அதில் வைக்க மாட்டாங்க, அங்கங்கே வைப்பாங்க. ஸோ அங்கங்கே வைக்கிறனால அவங்க ஃப்ரீடத்துலேயே உள்ளான்னு சொல்லிட்டு இந்த கூண்டு அடிச்சோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 5000 6000 ஆகும். அதுக்கு நம்ம ஒரு எளிமையான முறையில் என்ன இருக்குதோ அதை வச்சு பண்ணியிருக்கிறோம். அது என்னன்னு பாருங்கள். இது பாருங்கள், இந்த கல் வந்து நம்ம வீட்டுக்கு போட்டு மீதி இருந்த ஒரு 4 கல் இருந்துச்சு. சரி, அதை ஒரு 2 மேலே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த டின்னு பாருங்கள், இது பழசு நம்ம வீட்டில் கிடந்துச்சு. இது இந்த கல் பாருங்கள், இந்த கல் இந்த டின்னு வச்சு நம்ம இதை எப்படி பண்ணியிருக்கிறோன்றது தான் இந்த வீடியோ. அழகாக பாருங்கள், இந்த வீட்டுக்கு போட்ட 2 கல் மேலே இருந்துச்சு. அது கிரானைட் கல் தான், நல்லா கெட்டியான கல், ஸ்ட்ராங்கான கல், அதை தாங்கும். தலை வரைக்கும் பாருங்கள், 3 கேன் இருந்துச்சு. அந்த கேனை அடியில் முட்டு கொடுத்துக்கிட்டோம். பத்தாயிரத்துக்கு 4 பெருசு கல் 2 கொடுத்துக்கிட்டோம், கருங்கல் 2 கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட எத்தனை கோழி முட்டை இடுன்னு நம்ம பார்த்தோம்னா 1 2 3 4 5 6 6 கோழி தாராளமாக முட்டையிடுவாங்க. என்ன தான் நம்ம வந்து ஓப்பன் டைப்பில் விட்டுருந்தாலும் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி மரப்பா கோழிங்களுக்கு விடணும். இதை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தாண்டு வேலி இருக்குது, இங்கே பாருங்கள், இந்தாண்ட வேலி இருக்குது. வேலி தாண்டி இந்தாண்ட பாருங்கள் கல் வச்சு அடைச்சாச்சு. இது ஒரு கல், இந்த மாதிரி கல் நிறையா வச்சு கொடுத்துருக்குது. ஸோ அந்த பக்கமும் கொஞ்சம் இருட்டாக இருந்தால் மட்டும்தான் அங்கே பாருங்கள் கல் நல்லா தெளிவாக தெரியுதுங்களா? இந்த மாதிரி கல் வந்து கொடுத்துருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு கிரானைட் கல் தான். இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா தான், இருட்டாக இருந்தால் தான் எப்பவும் நாட்டுக்கோழிங்களுக்கு முட்டை இடுறதுக்கு ஒரு எளிமையான இடமா இருக்கும். இங்கே பாருங்கள், கீழே அடியில் பாருங்கள், அடியில் எவ்வளோ ஒரு இருட்டாக இருக்குன்ட்டு தெரியுதுங்களா? இதுதான் நம்மளோட கோழியோட செட்டப்பு. இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அடுத்த லேயரு இங்கே பாருங்கள், வெளித்தோற்றம் கொஞ்சம் வெளியே இங்கே வந்து ஒரு லேயருக்கு வந்து நீட்டாக செங்கல் வச்சிடணும். செங்கல் வச்சுட்டு உள்ளெல்லாம் இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு இடத்துக்குள்ளே ஒரு மணல் கொட்டணும். மணல் கொட்டிட்டு அப்படின்னா அந்த செட்டப் வந்து பக்கா ஃபினிஷிங்கில் நான் எப்படி இருக்குதுன்ற உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இப்போ இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். நான் சொல்லியிருந்த மாதிரியே பாருங்கள், ரேக் ரேக்க ரேக் ரேக்காக வச்சு முடிஞ்ச அளவுக்கு கோழிக்கு நான் சில இடத்துல வந்து அப்படியே உள்ளே மணல் கொட்டி வச்சுருக்கிறேன். ஒரு இடத்துல வந்து ட்ரம் போட்டு அதுக்குள்ளே வச்சுருக்கிறேன். ஒரு சில கோழி அவையுமே வச்சாச்சு பாருங்கள். இப்போ அவையத்தில் இருக்கிற கோழி தான் இது. ஸோ இப்போ நான் சொல்ல வர்றது என்னென்னா, இருக்கிறத வச்சு பயன்படுத்தி நாட்டுக்கோழியில் பண்ணால் மட்டும்தான் லாபத்தை எடுக்க முடியும். நம்ம வெற்றிகரமாக ஒரு பண்ணையை ரன் பண்ணவும் முடியும். அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் நான் சொல்ல வர்றது. மேலும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம செட்டப்பு ஃபினிஷிங் பாருங்கள், அவ்வளோதான்.